ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என் ஆத்மதன் மகா காளியவன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்னோட உபாசன மகாவாராகியவன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வணக்கம். அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள். இந்த பதிவில் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினானே இலங்கை வேந்தன் அப்படிதான் சொல்லுவாங்க முன்னோர்கள் பழமொழி. ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க? நம்ம ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கிட்டோம்னா அப்போ எவ்வளோ பெரிய பிரச்சனை இருக்கும். இந்த கடன் கொடுக்குற வரைக்கும் பிரச்சனை தான் இருக்கும். எப்போ கேட்பாங்களோ, எதை கேட்பாங்களோ, நம்ம அடுத்த பிரச்சனைக்கு எப்போ போக போகிறோம், இந்த கடன் முடிஞ்சாதானே நம்ம அடுத்த வேலையை துவங்க முடியும், செய்ய முடியும். இப்படி தான் இருக்கும் எல்லாருக்கும். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும். இப்போ எல்லாருமே கடன் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நாடே கடன் வாங்குது. அப்போது அதனால் அது விதிவிலக்கு இல்லை. அப்போ அந்த கடன் பிரச்சனை ஏற்பட்டால் என்ன பண்ணணும், அதுலேருந்து எப்படி தப்பிச்சு வர்றது, அது விரைவாக எப்படி அந்த கடன் தீர்க்கிறது, அதுதான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். கடன் ஏன் ஏற்படுது? நம்ம வருவாய்க்கு தகுந்த மாதிரி செலவு பண்ணால் கடன் ஏற்படாது. அந்த காலத்தில் என்ன சொல்லுவாங்க, விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படி சொல்லுவாங்க. ஏன் அப்படி சொன்னாங்க? உன்னுடைய வருமானம் என்னவோ அது நம்ம தான். அப்போது ஆசை இருந்தது, தேவையான ஆசையாக இருந்தது. இப்போது பேராசை வந்து விட்டது. எல்லார்ட்டையும் பேராசை வந்துடுச்சு. பக்கத்து வீட்டுக்கார் எதிர் வீட்டுக்கார் கார் வாங்கினா நம்மளும் கார் வாங்கிடணும், அவங்க பொருள் வாங்கினா நம்மளும் பொருள் வாங்கிடணும், தேவையான பொருள். அவங்க வீடு சொந்தமாக வீடு வாங்கினா நம்மளும் வீடு வாங்கணும். அப்படி தான் என்றீங்க. அப்போ போய் நம்ம அந்த வலையில் விழுந்துடுறோம். அப்போ கடன் ஏற்படுது. இருந்தாலும் ஏற்பட்ட பிறகு நம்ம என்ன பண்ண முடியும்? அதுலேருந்து வெளியே வரது நம்ம வழி சொல்லணும். அப்போ அந்த கடன் பிரச்சனை தீர்வதற்கு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா, செவ்வாய்க்கிழமை நல்லா கேட்டுங்க, தேய்பிறை செவ்வாய்க்கிழமை. தேய்பிறைனா பௌர்ணமிக்கு அப்புறம் வர செவ்வாய்க்கிழமை. அமாவாசைக்கு அப்புறம் வர செவ்வாய்க்கிழமை வந்து வளர்பிறை, அது பண்ணக்கூடாது. பௌர்ணமிக்கு அப்புறம் வரும் தேய்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை. அந்த செவ்வாய்க்கிழமையில் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் ஓரைன்னு சொல்லப்படுது. அந்த செவ்வாய் ஓரை காலையில் 8லேருந்து 9, பகல் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8லேருந்து 9, இந்த 3 நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் தான் நீங்கள் கடன் வாங்க வேண்டும். கடன் சீக்கிரமாக கொடுக்கணும் இல்லையா? அதனால் கடன் வாங்கணும். வாங்கி கடனும் இந்த நேரத்தில் கொடுக்கணும், திருப்பி கொடுக்கணும். என்னால் மொத்தமாக கொடுக்க முடியல, பரவாயில்லை, இப்போ நீங்கள் ஒரு 10,000 ரூபா வாங்குறீங்கன்னா ஒரு 1000 ரூபா கொடுங்க, 10ல் ஒரு பங்கு, ஒரு அசலாக இருக்கட்டும். அது நான் சொன்ன இந்த தேய்பிறை செவ்வாய்க்கிழமையில் நான் சொன்ன இந்த 3 நேரங்களில் கொடுத்துட்டு வாங்க. கொடுத்தீங்கன்னா விரைவில் உங்களுடைய முழு கடனுமே அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். இது முக்கியமான விஷயம். இதை ஆராய்ச்சி பண்ணி அனுபவப்பட்டு தான் சொல்லிட்டு வரேன். இது நான் சொல்லி நிறைய பேர் நடந்திருக்கு, அதனால் நான் சொல்கிறேன். இது இல்லாமல் அடுத்ததை பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய்க்கு தான் நம்ம அந்த கடன் தீர்க்கறதுக்கு உண்டான விஷயத்த சொல்லியிருக்கோம். அப்போ அந்த செவ்வாய் கிரகத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்? அதே மாதிரி அந்த தேய்பிறை செவ்வாயில் கடன் வாங்குறதுக்கு முன்னாடியும் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடியும், வாங்கின கடனை கொடுக்கறதுக்கும் முன்னாடியும் கோவில் இருக்கும், எங்கேயுமே கோயில் இருக்கும். அந்த கோவிலில் நவகிரகங்கள் இருக்கும். நவகிரகங்களில் செவ்வாய் பகவான் தெற்கு பார்த்த மாதிரி இருப்பார். சிகப்பு ஆடை வஸ்திரம் சாத்திருக்கும். அதுதான் செவ்வாய் பகவான். செவ்வாய், அங்காரகன், குஜன், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லுவாங்க அவருக்கு. அப்போது நம்ம கேட்டால் சொல்லுவாங்க, செவ்வாய்க்கு முழு துவரை நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். எல்லாமே கிடைக்கக்கூடியதான், கிடைக்காதது ஒன்றுமே கிடையாது. முழு துவரை வாங்கி உங்கள் கையில் வச்சுக்கிட்டு இந்த கடன் வாங்க போகிறேன், சீக்கிரத்தில் அடையணும்னு வேண்டிக்கலாம். நான் வாங்கின கடனை நான் கொஞ்சமாக கொடுக்க போகிறேன், சீக்கிரம் அடைஞ்சிடணும் அப்படின்னு வேண்டிக்கலாம். வேண்டிக்கிட்டு அந்த செவ்வாய் பகவானுக்கு அந்த முழு துவரையை வச்சு 9 விளக்குகள், நல்லெண்ணெய் தீபம் 9 விளக்குகள் போடணும். செவ்வாய் என்பது 9க்குரியவர். 9 தீபம் போடணும். நேராக போடலாம், சைடாக போடலாம், எப்படி வேணாலும் போடலாம். இடம் இருந்தால் போடலாம். இல்லைன்னா எதுக்கு ஏற்றாப்புல எப்பயுமே அந்த ஒவ்வொரு சன்னதிக்கு ஏற்றாப்புல விளக்கேற்றுறதுக்குன்னு அந்த தட்டு வச்சுருப்பாங்க, ட்ரே மாதிரி சொல்லுவாங்க, அதில் வச்சுக்கலாம். இதை ஏற்றிட்டு வசதி வாய்ப்புகள் இருந்தால் அந்த செவ்வாய் பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இல்லைன்னா வெறும் அர்ச்சனை மட்டும் பண்ணலாம். அதுக்கப்புறம் இந்த செவ்வாய் வணங்கிட்ட பிறகு செவ்வாய்க்கு அதி தேவதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது யாருன்னா எல்லாம் இல்லை கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக விளங்கி கொண்டிருக்கும் முருகப்பெருமான் தான். அந்த முருகப்பெருமான் கோயிலுக்கு, அந்த கோயிலில் கூட இருக்கலாம் முருகரக்கா. பெரும்பாலும் நீங்கள் முருகர் கோயிலுக்கு போயிடுங்க, அப்போ அந்த நவகிரகமும் அங்கே இருக்கும். அந்த முருகருக்கும் அர்ச்சனை செய்து 11 முறை சுற்றி வர வேண்டும். முருகப்பெருமான் கோயிலை 11 முறை சுற்ற வேண்டும். அதுதான் பரிகாரம். இது நீங்கள் பண்ணி கடன் வாங்கிறதுக்கு முடியும் பண்ணணும், வாங்கின கடனை கொடுக்கறதுக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கொடுக்கறதுக்கும் இது மாதிரி செய்யணும். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா கடன் விரைவில் தீர்க்கிறதுக்கு உண்டான வழிகள் கிடைக்கும். அது இல்லாமல் இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, அப்போது இந்த மாதிரி அந்த நேரத்தில் வாங்குகிறோம், கொடுக்குறோம், அந்த தெய்வத்தை, அதுக்கு உண்டான தெய்வத்தை வணங்குறோம், அவருக்கு அர்ச்சனை பண்ணுறோம், கண்டிப்பாக தேருது போகிறது அப்படின்னாக்கா அதுவும் தீராத பட்சத்தில் இருக்கும். ஏனென்றால் சில நாட்கள் கூடா நாட்கள்னு சொல்லுவாங்க.
இதெல்லாம் விளக்கமாக நான் அதிகமாக சொல்ல முடியாது, இருந்தாலும் குறிப்பிட்டு சொல்கிறேன். கூட நாட்கள்ன்ற போது ஒரு 6-7 நட்சத்திரங்கள் இருக்கும். அந்த நாட்களில் கடன் வாங்கினா தீராது, உடம்பு சரியாமல் படுத்தா சீக்கிரத்தில் நோய் தீராது, பிரயாணம் போனால் நல்ல விதமாக அந்த பிரயாணம் இருக்காது, திரும்பி வரத்துக்கு நாளாகும், நேரமாகும், போன காரியம் முடியாது, இப்படி தான் இருக்கும். சில நட்சத்திரங்கள் அந்த மாதிரி இருக்குது. அது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலையோ அந்த நட்சத்திரத்தில் அன்றைக்கி கடன் வாங்கிடுவோம், பிரயாணம் போவோம், உடம்பு சரியாமல் போயிடும். கடன் வாங்குறதும் பிரயாணம் போகிறதும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம அதை தவிர்த்து வேறு இதில் போகலாம். நோய் வருது, அதுவே தான் வரும், நம்ம அது உற்பத்தி பண்ணுறதில்லை. அப்போது இந்த கடன் வாங்குறதும் அந்த பிரயாணம் போகக்கூடிய நாட்கள் நம்ம மாற்றி அமைக்கலாம். வேறு மாற்றி அமைக்க முடியாது அந்த நாளில் தான் அப்படின்னாக்கா அதுக்கும் வழி இருக்கிறது. இப்போ கடன் வாங்குறதா இருந்தால் பகல் 12 மணியிலே, அதுக்கு பேர் அபிஜித் முகூர்த்தம்னு சொல்லுவாங்க. இது 27 நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னதமான உள்ள நட்சத்திரம், அதுக்கு முன்னாடி உள்ள நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் இந்த 27ல் சேராது. எப்படி சொர்க்கம்ன்ற போது பொதுவாக சொர்க்கம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் திரிசங்கு சொர்க்கம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. திரிசங்கு சொர்க்கம்னா விஸ்வாமித்திரர் வாழ்ந்த காலத்தில் திரிசங்கு மகாராஜா அவருடைய பலத்தால் சொர்க்கத்துக்கு போகும்போது சொர்க்கத்தில் அவருக்கு இடம் கொடுக்காம அவரை தள்ளி விட்ட பிறகு அவர் நடுவிலே வரும்பொழுது விஸ்வாமித்திரர் தன்னுடைய தவ வலிமையால் அவருக்கு அந்த திரிசங்கு நீ அங்கேயே நில்லு, நான் உனக்கு ஒரு சொர்க்கத்தை அமைச்சு கொடுக்குறேன்னு சொல்லி சொர்க்கத்தை தன்னுடைய தவ வலிமையால் அனுபவிச்சு கொடுத்தார். அந்த சொர்க்கத்தில் தான் திரிசங்கு இருக்கார். அப்போது மேலேயும் கிடையாது கீழேயும் கிடையாது, நடுவில் தான் இருப்பார் அந்த திரிசங்கு மகாராஜா. அவருக்கும் தனியாக சொர்க்கத்தை உண்டு பண்ணார். இந்த விஸ்வாமித்திரருக்கு அவ்வளோ சக்திகள் உண்டு. அப்போது அதே மாதிரி தான் இந்த அபிஷேக் முகூர்த்தத்துக்கு 27 நட்சத்திரத்துக்கு இல்லாமல் முதன்மை பெற்ற நட்சத்திரமாக விளங்கி வரனால அதுக்கு ஒரு கதை இருக்குது. அது நான் இன்னொரு பதிவில் விரிவாக சொல்வேன். அந்த அபிஜித் என்ற அவரும் ஒரு ராஜா தான், அரசாங்கம். அவரை நட்சத்திரமாக பண்ணி அங்கே தோற்றுவிச்சிருக்காங்க. அந்த நட்சத்திர நேரம் தான் தினசரி வரக்கூடிய 12 மணிலேருந்து 1 மணி. இந்த 12லேருந்து 1 பண்ணும்போது இப்போ ஒரு நாள், அன்றைக்கி நாள் சரியில்லை, நட்சத்திரம் சரியில்லை, ராகுகாலம், யமகண்டம் எதுவுமே சரியில்லைன்னா இந்த 12லேருந்து 1 செய்யக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயமும் செய்யலாம், கெட்ட விஷயமும் செய்யலாம். அப்போது கண்டிப்பாக பலனளிக்கும். அப்போது அந்த நேரத்தில் நீங்கள் கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம். பகல் 12 மணி அளவிலே. இது தினசரியே உண்டு. பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை நீங்கள் வாங்கினா ரொம்ப விசேஷம், வாங்குறதும் கொடுக்கறதும். அப்போது இவ்வளோ விளக்கமாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். இதல்லாமல் எப்பவுமே எழுத்து மூலமாக இருக்கணும், வாய் வார்த்தை கூடவே கூடாது. எந்த ஒரு கடன் வாங்கினாலும் அதுக்கு சாட்சி வேணும். எழுத்து மூலமாக வாங்கணும், எழுத்து மூலம் கொடுக்க வேண்டும். அது மாதிரி செஞ்சுட்டு வரணும். அது இல்லாமல் உங்களுக்கு பிடித்த குலதெய்வம், இஷ்டதெய்வம் பேர் எழுதிட்டு வரலாம். தொடர்ந்து ஒரு நாளைக்கு 108 எழுதிட்டு வரலாம். இதுவும் இல்லை என்றால் அந்த செவ்வாய்க்கு அதிதேவையான முருகப்பெருமானுடைய பேரை ஓம் சரவண பவ இப்படி எழுதிட்டு வரலாம். 108 தடவை தொடர்ந்து எழுதிட்டு வரலாம்.
இது வந்து லட்சத்தெட்டு வரைக்கும் வந்த பிறகு அதை கோவிலில் கொண்டு போய் சமர்ப்பிச்சுட்டு அதை எடுத்துன்னு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். இது மாதிரிலாம் பண்ணலாம். இது எழுத்து மூலமாக உங்களுக்கு அந்த சக்தி கிடைத்து சீக்கிரமாக கடன் தீரும். இது மாதிரி பல வழிகளில் சொல்லியிருக்கேன். அதனால் கடன் பிரச்சனைன்றது எல்லாருக்கும் உண்டு தான். அதை எளிமையான முறை பரிகாரத்து மூலமாக நீ தீர்த்துக்கணும்னு சொல்லி முறை சொல்லியிருக்கேன். அதை நீங்கள் முறைப்படி செஞ்சு கவனமாக இருந்து அந்த கடன் பிரச்சனை தீர்ந்து வாழ்க்கையில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.